Hi friends, welcome to Thennelli samayal. பச்சை பயிறு வச்சு ரெண்டு நாள் ரெண்டு விதமாக ஹெல்த்தியாக சிம்பிளாக ஒரு ரெசிபி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. பச்சை பயிர் இல்லாத பட்சத்தில் சிறுபருப்பு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி சேர்க்கும்போது சீக்கிரமாக ஊறி வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி நாலு மணி நேரம் போல் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நாலு மணி நேரம் கழித்து நல்லா இது போல் ஊறி வந்திருக்கும். மாவு ஜவ்வரிசி சேர்க்கறதுனால சீக்கிரமாக ஊறி வந்துடும். பச்சை பயிர் எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக பயிறு தனியாக வரணும். அது வரைக்கும் ஊறி இருக்கணும். இந்த அளவுக்கு ஊறினதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி தோசை இட்லின்னு செய்யாமல் இது போல் நல்ல புரோட்டீன் அதிகமாக இருக்குதான்னு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நல்லா இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். செகண்ட் பேட்ச் அரைக்கும் போது இது கூட மிளகு சீரகம்லாம் சேர்க்க தேவையில்ல. மிளகுக்கு பதிலாக பச்சை மிளகா, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து ஊற்றுற இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நான் புளிக்க வச்சுக்கிறேன். இந்த பச்சை பயிறு ஜவ்வரிசி தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கருவேப்பிலை வச்சு சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கருவேப்பிலை பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, சாதத்துலேயோ குழம்புலையோ இருந்தால் ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு குத்து அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன்.
உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். எடுத்து உடச்சி பார்த்தா உடஞ்சிடணும். அந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்க்கறதுனால சட்னிக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உளுந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமா இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து கூடவே பத்து பல் போல் பூண்டையும் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போதுமே சட்னிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டுனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுபோல் பார்த்து செய்யுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஒரு ஆறு பச்சை மிளகா போல் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்க்கறதுனால தக்காளி தி சீக்கிரமாக மசிச்சு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அப்படியே எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தக்காளி உளுந்துலாம் நல்லா அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலைகளையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்க்கலைன்னா அதுக்கு பதிலாக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காணாததுனால உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மாவை ஒரு ரெண்டு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஊற்றி நல்ல மொறு மொறுன்னு முருகலான பச்சைப்பயிறு தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இது கூட நமக்கு விருப்பமான காய்கறிகளையும் சேர்த்து நம்ம தோசைகளாக சுட்டெடுக்கலாம். நான் எடுத்திருக்க அளவுகளில் கரெக்டாக பன்னெண்டு தோசை போல் வரும். நல்லா இது அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு பச்சை பயிறு ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிரும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, இந்த மாதிரி சிறுதானிய தோசை வகைகளுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி வச்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பச்சைப்பயிறு வேர்க்கடலை வச்சு ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு போல் பச்சரிசி, அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இதை அப்படியே ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட்டு ஊற வச்சா தான் வேர்க்கடலை நல்லா ஊறி வரும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். பச்சை பயிர் எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா பச்சை பயிர் தனியாக தோல் தனியாக வரணும். வேர்க்கடலையும் அப்படி தான். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மேலே இருக்க வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியை இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம பச்சை பயிறு வேர்க்கடலை வச்சு இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். உடனே செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், புளிக்க வச்சும் செய்யலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். இதை அப்படியே லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக புதினா தக்காளி வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுந்தை விட கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு இதோட எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே நல்ல கலர் மாதிரி பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்ல கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கூடவே இதுக்கு தேவையான அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு தக்காளி மசிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி சேர்க்க வேண்டாம்னு இல்லை, லைட்டாக புளி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு குத்தளவுக்கு புதினா இலைகளை க்ளீன் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசை மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சோன்னா கடலைப்பருப்பு உளுந்து அரைப்படாது, அப்படியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்ல ஓரளவுக்கு பவுடர் ஆனதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை இதோட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு குடிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு வாரம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது சிறுதானிய இட்லி தோசை வகைகளுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைகளை சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்ல மெல்லிசாவோ இல்லை குண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நான் நல்ல மெல்லிசாக தான் சுற்றி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து ஊத்தாப்பம் மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது எடுக்கலாம். மிச்சம் இருக்க மாவை கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம்.
பச்சை பயிறு வேர்க்கடலை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்க முதல் பெரிய வர வரைக்கும் இதை சாப்பிட்லாம். நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம்.
இதுக்கு முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, புதினா சட்னி, சொரைக்காய் சட்னி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சட்னி ரெசிபி வச்சு கொடுத்தனா பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.